கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 சாமுவேல் 7:18. தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம்? கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்தார். அவன் எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவன் என்று கர்த்தர் அறிந்திருந்தார். அவனுக்கு நிலையான ஒரு வீட்டை கட்டுவதாக கர்த்தர் வாக்கு பண்ணினார். தாவீது தேவன் மேல் நன்றியுள்ள இருதயத்தை உடையவனாய் இருந்ததினால் தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினான். கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியை அனுப்பி அவன் அதிகமான இரத்தத்தை சிந்தினதால் தேவனுக்கு ஆலயத்தை அவன் கட்டக்கூடாது என்று கூறினார். ஆனாலும் அவர் அவனுக்கு ஒரு குமாரனை கொடுத்து ஆசீர்வதிப்பதாகவும் அவன் அவருக்காக ஆலயத்தை கட்டுவான் என்று அவனுடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று வாக்கு பண்ணினார். தீர்க்கதரிசியாகிய நாத்தான் இந்த வார்த்தைகளை கூறியவுடன் தாவீது ஆனந்த கண்ணீரால் நிறைந்தான். அவன் தேவனுடைய கூடாரத்திற்குள் சென்று அவருக்கு முன்பாக சகலவித தாழ்மையுடன் அமர்ந்து சர்வவல்ல தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த துவங்கினான். சர்வவல்ல தேவனிடத்தில் அவர் தன்னை நினைத்தருள தான் ஒரு பொருட்டல்ல என்றும் ஆடுகளின் பின்னாக அலைந்த தன்னை அவர் தெரிந்தெடுத்து இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்கினதையும் எடுத்துரைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு தேவனை மகிமைப்படுத்தினான். அவன் தனது கடைசி மூச்சு வரைக்கும் கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் மாபெரும் யுத்த வீரனாகவும் மகிமை பொருந்திய ராஜாவாகவும் இருந்தபோதும் அவனை சுற்றிலும் இருந்த தேசங்களெல்லாம் அவனுக்கு முன்பாக அஞ்சி நடுங்கிய போதும் தேவனுக்கு முன்பாக தன்னை எப்பொழுதும் தாழ்த்தி கொண்டே இருந்தான். அன்பான தேவ பிள்ளையே, தாவீதின் வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்க துவங்கும் போது பெருமை தலை தூக்காதபடி கவனமாயிருங்கள். சிறுமையான நிலையிலிருந்து தேவன் உங்களை உயர்ந்த ஸ்தானத்திற்குள் கொண்டு செல்லும் போது மனமேட்டிமை கொள்ளாதிருங்கள். ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மனத்தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறாரோ அவ்வளவுக்கு அதிகமாய் உங்களை தாழ்த்தி பரிசுத்தமாய் உங்களை காத்து கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்தில் உங்களை மிதிப்படி போல் எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களாலும் உங்கள் மூலமாகவும் தேவனுடைய நாமம் மாத்திரம் உயர்த்தப்படட்டும். கர்த்தாவே, நீர் என்னை நினைத்தருள நான் எம்மாத்திரம் என்று கூறுவீர்களானால் கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். தாவீது எவ்வளவு அழகாய் ஒரு ராஜாவாய் இருந்தாலும் என்னையும் என் வீட்டையும் நினைத்தருள நான் எம்மாத்திரம் என்று சொல்லி அவன் தன்னை தாழ்த்தினான். கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை ஒப்பு கொடுத்தான். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவனை கர்த்தர் உயர்த்துகிறார். ஆனால் மேட்டிமையை உள்ளவனையோ பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார். எந்த விதத்திலும் மேட்டிமையான கிரியைகளோ பெருமைகளோ உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வராதபடி உங்கள் நாவை காத்து கொள்ளுங்கள். பெருமையான வார்த்தைகள், எதிர்த்து நிற்கிற வார்த்தைகள், வாக்குவாதங்கள் உங்கள் வாயிலிருந்து புறப்படலாகாது. இதையெல்லாம் தேவன் பார்க்கிறார். தாழ்மை இருக்கும்போதுதான் கிருபையுள்ள வார்த்தைகள் உங்கள் நாவிலிருந்து புறப்படும். தாவீதை போல் எவ்வளவு பெரிய ஸ்தானத்திலே அவன் காணப்பட்டாலும் ஆலயம் கட்டக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி அதை உன் மகனாகிய சாலமோன் கட்ட வேண்டும் என்று சொல்லும்போது கூட, ஆண்டவரே நீர் என்னையும் என் வீட்டையும் நினைத்தருள எம்மாத்திரம் என்று சொன்னான். எம்மாத்திரம். இன்றைக்கு எப்பொழுதாவது நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, நான் எம்மாத்திரம் ஆண்டவர் என்று சொல்லி? இந்த காலை வேளையிலே சொல்லுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே அப்பா ஆண்டவரே எங்களை நினைக்கிறதற்கு நாங்கள் எம்மாத்திரம் என்று சொல்லத்தக்க விதத்திலே அப்பா அந்த தாழ்மையின் ஆவி எங்களுக்கு தாரும். தாழ்த்த எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. எங்கள் பேச்சிலே ஒரு தாழ்மை, நடக்கையிலே ஒரு தாழ்மை, சிந்தையிலே ஒரு தாழ்மை, செயல்களிலே ஒரு தாழ்மை. தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று சொன்னீரே அப்பா. எங்களை முற்றிலும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்க கிருபை செய்யும். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.